அனைவருக்கும் வணக்கம். Life Success Therapy மூலம் உங்களை சந்திக்கிறேன். இந்த எபிசோடு மயில் இறகை பற்றியது. இந்த மயில் இறகு பயங்கர வேலை செய்யுங்க, பயங்கர வைப்ரேஷன். எல்லாருக்கும் முக்கியமாக தேவையே பணம் தான். அந்த பணத்தை எப்படி வசியம் செய்யணும்? மந்திரம் தேவையில்லை, தந்திரமும் தேவையில்லை, யாரையும் நம்பி நம்ம ஏமாற தேவையில்லை. இந்த மயில் இறகு இருந்தால் போதுங்க. இதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. சின்ன வயசில் படிக்கும்போது இந்த மயில் இறகை வந்து கட் பண்ணி புக்கில் வச்சுருப்போம். நாம் என்ன பண்ணுவோம், ஒரு 2 நாள் பொறுத்து பார்த்து ஏன் நான் மயில் இறகு ஒன்று தான் வச்ச பார்த்தா குட்டி படிச்சு கொடு சொல்லுமா சொல்ல மாட்டோமா? அப்படியே ஆராய்ச்சி பண்ணோம் நம்ம. ஆனால் இந்த மயில் இறகுக்கு வந்து அவ்வளோ வேலை இருக்குதுங்க. பணத்தை வசியம் செய்யும், லட்சுமியை வசியம் செய்யும். இந்த மயில் இறகு அவரவர் மணிப்பாசில் இருக்கட்டும், அவரவர் பீரோவில் இருக்கட்டும், எங்கெல்லாம் நீங்கள் பணம் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த வந்து மயில் இறகு வச்சிங்கன்னா கண்டிப்பாக இரட்டிப்பாகும். உங்கள் பணம் வந்து வேஸ்ட்டாக செலவாகாது, தேவையில்லாமல் வந்து வெளியே போகாது. பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இயற்கையாகவே மயில் இறகுக்கு உண்டு. இதை தயவு செய்து இதை நீங்கள் எல்லாரும் பின்பற்றணும். ஏன்னா இந்த லைஃப் சக்ஸஸுடைய தெரப்பினுடைய நோக்கமே நம் நாட்டில் கஷ்டத்தில் இருக்கக்கூடாது, பிரச்சனையில் இருக்கக்கூடாது, எல்லாமே வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுதாங்க வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பினே பேர் வச்சுருக்கிறோம் நாங்கள். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க, நிறைய தேவை இருக்குது, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லா பிரச்சனையும் வந்து சால்வ் ஆகணும், எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகணும். வாழ்க்கையில் எப்பவுமே சமாதானத்தோட சந்தோஷத்தோட இருக்கணும். அதுக்கு தாங்க ஒவ்வொரு எபிசோடிலையும் ஒரு ஒரு புது புது விஷயத்தை போடுறோம். நிறைய இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு புது புது டெக்னிக்கலோடு ரெடி பண்ணுறோம். தயவு செய்து நீங்கள் இந்த எபிசோடை பார்த்துட்டு நீங்கள் மட்டுமே பயன்பெறாதீங்க, எல்லாரும் அதை தான் வந்துங்க கொடுங்கள் கொடுக்கப்படும், நீங்கள் அளக்கின்றபடி உங்களுக்கும் அளக்கப்படும். இதுதாங்க வந்து தாரக மந்திரமே. நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவன் கொடுப்பான். நீ 10 ரூபா கொடுத்து பாருங்க, உனக்கு 20 ரூபா வந்து சேரும். இல்லை நான் மட்டும்தான் பார்ப்போம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. கடவுள் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு. தயவு செய்து இதை பின்பற்றுங்க. வாழ்க்கையில் வந்து வளமுடனும் நலமுடனும் இருக்க கடவுளை வேண்டுகிறேன். இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.